நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அன்பு பக்தர்களே, ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி, இன்னொரு பக்கம் சொல்லணும்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இந்த பேரை கேட்டாலே நமக்கெல்லாம் மனசுக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு, ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்த மாதிரி நமக்கெல்லாம் அந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பெயர்ச்சின்னு வந்த உடனே நம்ம எல்லாரும் திரும்பி பார்ப்போம். என்னது பெயர்ச்சியா, எதுப்பா நடக்குது, அப்படியா, நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடந்துருமா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணும். நார்மலாக அது ஏதோ ஒரு பயிற்சின்னு வச்சுப்போமே, சாதாரண ஒரு சந்திர பயிற்சி கூட வச்சுப்போமே, பயிற்சின்னு அந்த நேமை கேள்விப்பட்டோன்னே சட்டுன்னு திரும்பி பார்ப்போம், நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட். அதில் முக்கியமான கிரகம் சனி பகவான். சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி எப்போ நடக்குது? மார்ச் மாதம் ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கிய பஞ்சாங்கத்தின் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. இதுதான் ஜெயிக்கும். ஏன் ஜெயிக்கும் அப்படின்னாக்கா, பொதுவாக நீங்கள் திருக்கணிதன் படி ஜாதகம் பார்த்தாலுமே கூட ஒரு பரிகாரம் சொல்கிறாங்கனாக்கா அதை கோவிலை பேஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. அந்த கோவிலெல்லாம் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் பேஸில் தான், அடிப்படையில் தான் பூஜைகள்லாம் ஆகமங்கள்லாம் நடக்குது. இன்றைக்கும் உலகம் முழுவதும் ஆகமங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தான் பூஜைகள்லாம் நடக்குது. சில கோவில் நட்சத்திர அடிப்படையில் நடக்கும், சில கோவில்களில் திதிகளை அடிப்படையாக கொண்டு நடக்கும். இப்போ சிதம்பரம் நடராஜர் கோவில் எடுத்துட்டீங்கன்னாக்கா மூணு திதி மூணு நட்சத்திரம் நடராஜர் அபிஷேகம். அப்போ அதை போல மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் காத்தால எட்டு இருபத்தைந்து மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார், மீனராசிக்கு பிரவேசிக்கிறார்.
அன்பு பக்தர்களே, இந்த ஏ சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டோம். ஃபுல்லாக அது ப்ரீஃபாக சொல்லியிருக்கிறேன், எப்போ நடக்குது, எந்த ராசிக்கெல்லாம் போகிறான்ற சொல்லிட்டேன். இதில் ஒரு வீடு கட்டுறது, வீடு அமையுமா, லோன் வாங்கலாமா, ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணலாமா, அதே போல் ஏழரை சனியில் குழந்தை பிறக்குமா? பொதுவாக இந்த ஏழரை சனியில் திருமணம் செஞ்சால் அவ்வளோ சிறப்பு. நிறைய அன்பர்கள் வந்து உதாரணத்துக்கு என்னை எடுத்துட்டிங்கனாக்கா எனக்கே ஏழரை சனியில் தான் திருமணம் நடந்தது.
அப்போ ஏழரை சனியில் திருமணம் நடக்குமா, திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலை வேண்டாம் அன்பு பக்தர்களே. கண்ணை மூடிண்டு, அதுவும் இப்போ மேஷராசி அன்பர்கள்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இவங்க மீனராசினா கூட ஜென்ம சனி, அவங்களுக்கு அவ்வளோ அப்ளிகேபிள் ஆகாது. ஆனால் மேஷராசி அன்பர்களுக்கு சூப்பரான நேரம். இப்போ தான் அவங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அவங்க திருமணம் செய்வார்களே ஆனால் அந்த தம்பதிகள் தொண்ணூறு வயசு வரையிலும் கனகாபிஷேகம் செய்து கொண்டு பிரியாத தம்பதிகளாக, இணைந்த தம்பதிகளாக, அந்த தம்பதி அவ்வளோ அன்னோன்யமாக இருப்பாங்க. டெய்லி சண்டை போட்டுப்பாங்க, டிஷும் டிஷும் தான். ஆனால் வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டாங்க, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அது ஒரு ஊடலாக இருக்கும். எப்பயுமே இந்த ஏழரை சனி, அந்த சனியில் சனி பகவானாக பார்த்து ஒரு நன்மையை செஞ்சாருன்னா அந்த நன்மை கடைசி வரையிலும், அந்த உயிர் உள்ள வரையிலும் கூட வரக்கூடிய நன்மையாக இருக்கும். மற்ற கிரகங்கள்லாம் கொடுத்தா இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது அந்த அந்த ப்ரைஸு. சனி பகவான் ஒரு ப்ரைஸை கொடுத்துட்டாருன்னா, அவர் அவார்டை கொடுத்தாருன்னா லைஃப் டைம் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஜெனரேஷனுக்கும் அது யூஸ்ஃபுல் ஆகும். அப்போ ஏழரை சனியில் திருமணம் நடக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இருக்கும். சார், விதி தலையெழுத்துங்கிறதே சனி பகவான் தானே சார். அவரு தான் சார் மனசு வைக்கணும். குருவும் செவ்வாயும் கூட இருந்தால் போதும் சார். குருவுடைய அனுகிரகமும் செவ்வாயுடைய வீரியமும் சொல்லுவாங்க, குரோத் இல்லை, கவுண்டிங் இல்லை, அதுக்கு தான் சார் செவ்வாய் வேணும். கவுண்டிங் போடலையா, குரோத் இல்லையா, இதுக்கு தான் சார் அந்த ரூட்டில் போகும்போது சம்திங் அது நடக்கலையா, அந்த வீரியம், அந்த ஸ்பீடு, அதுக்கு தான் சார் செவ்வாய் வேணும். போகிறத போய் சேரணும், அதுக்கு வந்து குரு வேணும் சார். ஆனால் இந்த செவ்வாயும் இந்த குருவும் இருவரும் சம்மதித்தாலும் தலைவிதின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பேரண்ட் ஆகணும்னு உங்கள் தலையில் எழுதியிருக்கணும், இதுக்கு சனி பகவான் வேண்டும். அப்போது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் யோகமாக இருக்குது. ரிஷபராசிக்கு யோகமாக இருக்குது. ஆயிரம் கஷ்டம் இருக்கட்டும், ஆயிரம் கஷ்டம் இருக்கட்டும், ஆனாலும் இந்த குழந்தை பாக்கியம் பேரண்ட்டுங்கிறத கஷ்டத்தோட கஷ்டமாக பேரண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசிக்கு உண்டு. அதே போல் கடகராசிக்கு உண்டு. சிம்மம், கன்னி இவங்கெல்லாம் சனியுடைய பார்வையில் இருக்காங்க. அதே போல் தனுசு, கும்பம், மீனம் இந்த எட்டு ராசி அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டு இந்த ஏழரை சனியால்.
இன்னும் கரெக்டாக சொல்லணும் சாமி, எனக்கு நீங்கள் சொல்கிறதே எனக்கு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. ஸோ இன்னும் கூட என்ன நான் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். சி வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்வீர்களே ஆனால் உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நெக்ஸ்ட் ஒரு ரெண்டரை ரெண்டரை வருஷம் இந்த சனிப்பெயர்ச்சியால் இப்போ உங்களுக்கு என்ன வேணும், இப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு காணப்படும், அதற்கான உரிய பரிகாரங்கள் சொல்லப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.